மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
மேற்பொடாவூரில் மக்களுடன் பேசிய தவெக தலைவர் விஜய், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு, தற்போது எதிர்ப்பா என்ற ஒரு கேள்வியை தொடுத்துள்ளார். மேலும் ஒன்றிய அரசு மாநில அரசுகளை கடுமையாக குறிப்பிட்டே அவர் சாடியுள்ளார். இது குறித்தான உங்கள் பார்வை?
இல்லை, கண்டிப்பா பரந்தூர் ஏர்போர்ட்டை பொறுத்த மட்டும் மத்திய மாநில அரசுகள் இரண்டுமே வந்து அந்த ஏர்போர்ட் வரணுன்றதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கான நிலங்களை வந்து ஆர்ஜிதம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களும் தொடர்ந்து வந்து ஒரு வருடத்துக்கு மேலாக போராடிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல வந்து விஜய் வந்து அங்க போயிட்டு மக்களுடைய குறைகளை கேட்கறது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் முறையில வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பாக்குறேன். அதே சமயம் மக்களுடைய குறைகளை வந்து அவர் எடுத்து அரசாங்கத்துக்கு சொன்னா நாங்கள் கவனிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும்னு தங்கம் தென்னரசு அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சூழல்ல வந்து ஏற்கனவே வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை வந்து விஜய் போய் பார்க்காத இருந்தாரு. இப்போ தற்சமயம் மக்களை நேரடியாக அந்த இடத்துக்கு போய் பார்க்கல வெள்ளத்துல. தற்சமயம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் பார்க்கறது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அங்க இருக்கிற மக்களுக்கு முக்கியமான பிரச்சனை வந்து நில ஆர்ஜிதம் பண்ணும்போது மார்க்கெட் வேல்யூ, சந்தை மதிப்பு கொடுக்கணும், அதே மாதிரி வேலை வாய்ப்பு தரணும் போன்ற பல விஷயங்கள் இருக்கு. இந்த விமான நிலையம் ரொம்ப அர்ஜென்ட்டு, ரொம்ப வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அடுத்த 20 வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்கு வர விமான பயணிகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 8 கோடியா மாறும். அப்போ அதை ஹேண்டில் பண்ற அளவுக்கு சென்னை ஏர்போர்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அரசாங்கம் சொல்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சூழல்ல மக்களுடைய குறைகளை எந்த அளவுக்கு வந்து அரசாங்கத்துக்கு எடுத்துட்டு போறாங்க, அது எந்த அளவுக்கு அரசாங்கம் இதை வந்து காது கொடுத்து கேட்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். மொத்தத்தில் விஜய் அவர்கள் வந்து மக்களை நேரில் சந்தித்து இந்த கருத்துக்களை கேட்பது என்பது வரவேற்கத்தக்கது. இதில் இந்த விமான நிலையத்தை வந்து கட்டுமானம் செய்வதில் வந்து மத்திய மாநில அரசுகள் இரண்டுக்கும் பங்கு உண்டு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ அவங்களுடைய கவனத்தை கவர வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால இந்த விஜயுடைய இந்த விசிட் வந்து நிச்சயமாக அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி கவர்மெண்ட்டை கொஞ்சம் ரீதிங்க் பண்ண வச்சீங்கன்னா பெட்டர்னு என்னோட அபிப்பிராயம்.
தொடர்ந்து விஜய் பேசும்பொழுது சட்ட ரீதியாக உங்களுடன் போராட்டத்தில் நான் முன்னிருப்பேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. மேலும் அரிட்டாப்பட்டி விஷயங்களையும் குறிப்பிட்டு அங்க மக்களுக்கு ஆதரவளித்த அரசானது இங்கே எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைக்கிறார் இல்லையா?
ஆமாம், அரிட்டாப்பட்டியோட விஷயம் வேற, இங்கே பரந்தூர் விஷயம் வேற. அரிட்டாப்பட்டியில வந்து உங்களுக்கு தொன்மையான பல விஷயங்கள் அங்கே இருக்கிறத பார்க்குறோம். அது பாதிக்கப்படுகின்ற விஷயங்களையும் பார்க்குறோம். அங்கேயும் விளைநிலங்கள் போகிறது, இங்கேயும் விளைநிலங்கள், முக்கியமான விளைநிலங்கள் போகிறது. பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைக்கப்பட்டால் நிச்சயமாக ரொம்ப மழை காலத்தில் வந்து அந்த தண்ணீர் வந்து அடையாறில் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள், அல்லது சென்னை மழையினால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள், ஏரிகள்லாம் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம் தான், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அரசாங்கம் வந்து பல இடங்களை பார்த்துவிட்டு கடைசியில் தான் பரந்தூருக்கு வந்திருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு சொல்யூஷனை வந்து கொண்டு வர போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். சட்ட ரீதியான போராட்டம் எந்த வகையில் வந்து உதவும்னு தெரியல. வளர்ச்சி திட்டங்களும் மக்களுடைய முன்னுரிமைகளும் ரெண்டுத்துக்கும் இடையில வந்து ஒரு போராட்டம் நடந்துருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இதில் வந்து அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகிறதுன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இருந்தால் இந்த சூழலில் வந்து விஜய் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியாக இருப்பேன் என்று சொல்வது கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
தொடர்ந்து விஜய் பேசும் பொழுது ஓட்டு அரசியலுக்காக நான் பேசவில்லை அப்படின்னு சொல்லும்போது இங்கே மக்கள் மனதில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இடத்தை பிடிப்பதற்கான முயற்சியாக இது பார்க்கப்படும் போது 2026 தேர்தலுக்கு இது எந்த வகையில் விஜய்க்கு உதவியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இது மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. நீங்க போட்டி போடலைன்னா மக்கள்கிட்ட எப்படி நீங்க குறைகளை இந்த ஆளுங்கட்சியை பற்றின விமர்சனங்களை கொண்டு போவீங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி நீங்க பேசுவீங்க? அதனால குறைந்தபட்சம் வந்து வெள்ளத்தின் போது அந்த இடத்துக்கே சென்று பார்க்காத விஜய் தற்சமயம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திக்கிறார் என்பதோடு இதுல வந்து நம்ம அரசியலை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆக்சுவலா அரசியல்வாதிக்கு அரசியல் முக்கியமா இருக்கலாம். ஆனால் அதே சமயம் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால இதுல அரசியல் கலந்திருக்கிறது. ஒரு அரசியல்வாதி ஒரு இடத்துக்கு போனாலே அரசியல் என்பது தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால வந்து இதுல வந்து அரசியல் கலந்திருக்கு. 26 தேர்தலை எதிர்பார்த்தா போறாங்கன்னா இது அந்த குறிப்பிட்ட தொகுதியை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம். அது ஒரு பார்லிமெண்ட் ஒரு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் ஒரு சட்டமன்ற தொகுதி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் 234 தொகுதிகள் இருக்கிறதுனால இது வந்து அரசியல் ரீதியாக அவருக்கு தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு ஒரு ஆதரவை கொண்டு வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பகுதியை பொறுத்த மட்டும் பாதிக்கப்பட்ட வந்து மக்களை வந்து சந்திச்சார் என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, குறைகளை கேட்டார் என்கிற ஒரு விஷயம். அது நிச்சயமாக விஜய் என்கிற அரசியல் கட்சி தலைவருக்கு வந்து ஒரு இன்னொரு ஜம்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தது என்பது. மற்ற தொகுதிகளெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏதோ பிரச்சனைகள் இருந்தால் அங்கேயும் போய் அவர் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அதே மாதிரி அரிட்டாப்பட்டியில் அடுத்து அவர் போய் பார்க்கணும் கன்சர்ன். ஆனால் நல்ல வேளையாக இப்போ மத்திய அரசு வந்து அதை நாங்கள் ஃபர்தராக எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறதுனால அதுக்கு தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு விஜய் போய் பார்த்தது ரொம்ப நல்ல விஷயம் என்பது என்னுடைய கருத்து. இதில் ஒரு அரசியல் தலைவர் போகும்போது அரசியல் இருக்க தான் செய்யும்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு பிரியன்.